பீகார்ல இருக்கவனை கூட்டு வந்து திருப்பூர்ல ஓட்டு போடுனா ரெட்டலைக்கா போடுவான், இல்ல உதயசூரியனுக்கு போடுவானா? சொல்லுங்க, எதுக்கு போடுவான்?
பிஜேபி.
என்ன என்ன என்னங்க அர்த்தம்?
பிஜேபி இல்ல காங்கிரஸ்.
என்னங்க அர்த்தம் அது? என்ன அர்த்தத்துல வந்து இவங்க வந்து ஓட்டுரிமை கொடுக்குறேன்றான்? என்ன மேல இருக்கவன்லாம் வந்து மக்கள் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஒட்டுமொத்த இந்திய மக்களையுமே அறிவிலிகள் என்று நினைத்து கொண்டு செயல்படுகிறார்களா எலெக்ஷன் கமிஷன் எனக்கு தெரியல. This is too much. Cannot be just like that வந்து fool around the people of the country in the name of autocracy.
ம். ம்.
அவனுக்கு என்ன தெரியும்? இங்க வந்து ஸ்டாலின் என்ன தெரியுமா? இல்ல எடப்பாடினா தெரியுமா? இல்ல சீமான் யாருன்னு தெரியுமா? யாரு என்ன தெரியும் அவனுக்கு? அங்க இருந்து இங்க வந்து எப்படி ஓட்டு போடுவான்? ஓட்டுரிமை நீ அந்த எந்த மாநிலத்துல அவனுக்கு அந்த மாநிலத்தை நிர்வகிக்கக்கூடிய டெம்பரரியா வந்துட்டு போறான், அவனுக்கு அங்க ஓட்டுரிமை கொடு. இல்ல வந்து அவனுக்கு வர முடியாது, அவனை இழுக்க முடியாது அப்படின்னா இங்க வந்து பூத்து செட் பண்ணு. பீகார் எலெக்ஷன் பூத்து தமிழ்நாட்டுல செட் பண்ணு. பீகார் எலெக்ஷன் நம்ம பண்றவங்க அத்தனை பேருக்கும் எங்க அதிகமா வசிக்கிறாங்களோ அங்கெல்லாம் ஒரு பூத் செட் பண்ணுங்க. செட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுங்க. ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி எந்த தொகுதி நீ, இந்த இந்த தொகுதியா, இந்த தொகுதிக்கு இத்தனை பேர் கண்டெஸ்ட் பண்றாங்க, இவருக்கு வாக்கு போடுன்னு சொல்லி தபால் வாக்கு போட வைங்க. அதை விட்டு அதை விட்டுவிட்டு தமிழ்நாட்டுல வாக்குரிமை கொடுன்னா அது என்ன அர்த்தம்? அது?